ஆட்டுக்கறி குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி வச்சுருக்கேன். 2 வெங்காயம், 3 தக்காளி, ஒரு முருங்கைக்காய் எல்லாத்தையும் வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு சட்டி சூடு வந்தோடனே எண்ணெயை ஊற்றுவோம். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை, பட்டை கிராம்பு பொடி, கறியை வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு பொடியை போடுவோம். கொஞ்சம் நாங்கள் தூள் பண்ணி வச்சுருக்கிற பொடியை போடுவோம். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுவிட்டு வெங்காயம் 1க்கு பாதியாக மிக்சியில் அடித்து வச்சுருந்த வெங்காயத்தை போடணும். போட்டு அது நல்லா வெந்த பிறகு இஞ்சி போடணும். இது நல்லா வெந்த பிறகு தான் அதில் உள்ள தண்ணி, வெங்காயத்தோட தண்ணி கிண்ணி எல்லாம் போயிடும் பாருங்கள். போன பிறகு எண்ணெயில் இஞ்சியை போடணும். இஞ்சி வெள்ளை கூட அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு அரை ஸ்பூன் போடணும். இஞ்சி பூடு தேவையான அளவு இஞ்சி பூடு போட்டாச்சு. அது நல்லா வெந்த பிறகு தக்காளியை போடுவோம். தக்காளி, புதினா தழை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா, அதில் ஒரு 4 மிளகாயை போட்டேன். அது நல்லா வேகட்டும். வந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து முருங்கைக்காயும் போட்டுருவோம். 2 ஸ்பூன் தயிர், 2 ஸ்பூன் தயிரை ஊற்றிட்டு அதுக்கு பிறகு தான் முருங்கைக்காய். தயிர் ஊற்றுனா ஆணை வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்குமா, அதுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எப்பயுமே கரியானம் வைக்கையில் நம்ம கொஞ்சம் தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு முருங்கைக்காய் வெட்டி வச்ச முருங்கைக்காயை போட்டுட்டு அதுக்கு தேவையான மசாலா தூள் ஒரு 1.5 ஸ்பூன் மசாலா தூள் அதை போட்டுக்க வேண்டியதுதான்.
அதை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு, ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு அந்த எலும்பு கறி இருக்குமா அதை ஊற்றணும். எலும்பு கறி வேக வச்சு வச்சுருக்கேன்னா அதை ஊற்றணும். அதை ஊற்றிட்டு கொஞ்சம் நமக்கு தேவையான அதை போட்டு தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றி விட்டு கறியானத்தை வைக்க வேண்டியது. நான் சொல்கிறபடி செஞ்சு பாருங்கள். கரெக்டான மசாலா பக்குவமாக எல்லா பொடிகளும் எல்லா ஜாமானும் அரைச்ச மசாலாவை போட்டுக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தூள் தேட தேவையில்லை. அதுக்கு செயற்கையான பொருளை மட்டும் சேர்த்தா போதும். கரியானத்துக்கெல்லாம் மீனானத்துக்கு தேவை கிடையாது. கரியானத்துக்கு பட்டை கிராம்பு இது இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்தா முடிஞ்சிச்சு, கரியானம் ரெடி ஆயிரும் தூள். எலும்பு வேக வச்ச கறி எலும்பு தண்ணியை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடணும். உப்பை போடுங்க கொஞ்சம். ஒரு கிண்டு கிண்டிட்டு ஆணத்தை ஊற்றி மூடி வைங்க. ஆணை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் சொல்கிறபடி செஞ்சு பாருங்கள். நான் போடுறது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. எப்படி இருக்குது பாருங்கள் எங்கள் கறி குழம்பு. அம்மா சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. கறி குழம்பு இன்றைக்கி ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.